வணக்கம், ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு கிராமத்து குழம்பு, ரொம்ப ஈஸியான குழம்பு. இதை வச்சா நமக்கு தனியாக காய் வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா மொச்சை, காஞ்ச மொச்சையாக இருந்தால் நல்லது. நான் பச்சை மொச்சை எடுத்திருக்கேன், வேக வச்சுருக்கேன். காஞ்ச மொச்சை, அதாவது பச்சை மொச்சை, உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், மாங்காய், அப்புறம் தக்காளி, சாம்பார் வெங்காயம், புளி தண்ணி, அப்புறம் நம்ம குழம்பு மிளகாய்த்தூள், சாம்பார் பொடி. ரொம்ப சிம்பிளாக அரைக்காமல் ஒரு குழம்பு. இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. இது வந்து கூழுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கடுகு, சீரகம், கொஞ்சம் சோம்பு நல்லா வெடித்து வரட்டும், பார்க்கலாம். இப்போது சாம்பார் வெங்காயம் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கி வரட்டுங்க, பார்க்கலாம். வெங்காயம் லைட்டாக ரோஸ் நேரம் இருக்கும்போது நம்ம தக்காளிகளை நல்லா பிழிஞ்சு சேர்த்துக்கலாம். நல்லா தக்காளி வதங்கட்டும், அப்புறம் காய்கறிகளை சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியும் நல்லா வெந்தாச்சுங்க. இப்போது நம்ம எடுத்து வச்ச காய்கறிகளை சேர்த்துக்கலாம். இதோட கத்திரிக்காயும் சேர்த்துக்கலாம்.
இப்போது கத்திரிக்காயையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. குட்டி கத்திரிக்காய் இருந்தால் அப்படியே முழுசு முழுசாக போடலாம். உருளைக்கிழங்கு மொச்சை எல்லாம் வெந்தது தான். நல்ல சப்பாத்திக்கு ராகி கூழுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. நம்ம எதுவுமே அரைச்சி விடலை. இப்போ இது நல்லா வதங்கி வரட்டும் பார்க்கலாம். நடுவில் நடுவில் கலரி கொடுத்துக்கோங்க. இதில் கத்திரிக்காவும் முருங்கைக்காவும் கொஞ்ச நேரம் வதங்கி வேகட்டும். அது வரைக்கும் இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா காய்கறியெல்லாம் நல்லா வெந்தாச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் சாம்பார் பொடி ரெண்டு ஸ்பூன், அப்புறம் நம்ம வீட்டில் குழம்பு மிளகாய்த்தூள் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அது ஒரு ரெண்டு ஸ்பூன். நீங்கள் தனி மிளகாய்த்தூளும் தனியாவும் தனியாக சேர்த்து அரைச்சிருக்கீங்கன்னா தனியாவும் இதையும் போட்டுக்கோங்க. தனியாக ஒரு ரெண்டு ஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் கரைச்சி வச்ச புளி தண்ணி இப்படி தாங்க இருக்கும். தண்ணியாக நல்லா கொதிக்க விடணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இதில் மாங்காய் துண்டுகளையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இந்த குழம்பு நல்லா சலசலன்னு கொதிக்கணும். இப்படி தான் உங்களுக்கு வந்து தண்ணியாக இருக்கும். தேங்காய் எதுவும் அரைச்சி விடாத ஒரு அருமையான அவ்வளோ டேஸ்ட் இருக்கும். இதில் நாட்டு காய்கறிகளும் சேர்ப்பாங்க. வாழைக்காய், கிழங்கு வகைகள், பிடிக்கரணை எல்லாம் சேர்ப்பாங்க. இப்போ இதை நல்லா கொதித்து வரட்டும், நம்ம பார்க்கலாம். குழம்பு இன்னும் நல்லா கொதிக்கணும்.
இந்த ஸ்டேஜில் காரம், உப்பு, புளிப்பு எல்லாம் பார்த்துக்கோங்க. கத்திரிக்காயெல்லாம் நல்லா வெந்து வந்தாச்சு. இப்போ கொதிக்கட்டும், நம்ம பார்க்கலாம். அவ்வளோதான், சூப்பராக இந்த குழம்பு ரெடி ஆகிடுது. இனி நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பராக சப்பாத்திக்கு ஏற்ற கிராமத்து தண்ணி குழம்பு ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். கிராமத்து தண்ணி குழம்பு.